Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 20/8/2025 சாயந்தரம் வந்து கோல்டோட பிரைஸ்ல வந்து சேஞ்சஸ் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட பிரைஸ் வந்துட்டு 9180 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட 55 ரூபா வந்து கோல்டோட பிரைஸ்ல வந்து இறங்கியிருக்கு. சில்வரோட பிரைஸ்ல ஒரு ரூபா இறங்கி 125 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு இருக்கு. ரெண்டுமே இறக்க சைடில் தான் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்துட்டு சாயந்தரம் வந்து 4 மணிக்குன்னா ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் இல்லைங்க. யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 6 டாலர் 8 டாலர் வரைக்குமே ஏறி இருக்கு. ஆனால் அந்த 8 டாலரை வந்து ஏற்றினதுக்குலாம் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு சாயந்தரம் வந்து நான் மாற்றுவாங்களான்னா மாற்ற மாட்டாங்க. அப்புறம் இந்திய ரூபாயோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பைசா வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. அதனால வந்துட்டு பெரிய லெவலில் வந்துட்டு இன்னைக்கு 4 மணிக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. சில்வர்லையும் அதே மாதிரி தான் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 4 மணிக்கு கிடையாது. மேபி அது வந்து போஸ்ட்போன் ஆகி நாளைக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் கோல்டு வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. அது ரொம்ப ரேர் தான். 10 ரூபா மாதிரி தான். அந்த 10 ரூபாயெல்லாம் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ண மாட்டாங்க. சில்வரையும் அதே மாதிரி தான் இருக்கு. சில்வர்லையும் இப்போ வந்து சேஞ்சஸ் வந்து இருக்காது. அப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ரேஞ்சில் நான் வந்து வாங்கலாமான்னு கேட்குறீங்க. சரிங்க, இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து கோல்டு வந்துட்டு கோல்டு லோன் வந்து போன வருஷம் நீங்கள் வைக்க போயிருந்தீங்கன்னா 5500, 5000, 6000 அதுக்கு மேலே வந்து தந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதே கோல்டை நீங்கள் வந்து இப்போ வந்து வைக்க போனீங்கன்னா உங்கள் பேங்க்கில் வந்துட்டு கேட்டிங்கன்னா 7000 ரூபா வரைக்குமே தராங்க. நியர் மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் ஒரு கிராமுக்கு வந்துட்டு 7000 ரூபாய் தராங்க. இப்போ வந்து சேஃப்டி ஆஃப் மார்ஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேங்க் சைட்லலாம் வந்துட்டு இதுக்கு கீழே வந்து கோல்டு போகாது ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு அவங்க வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்சை வந்து வைப்பாங்க. சரிங்களா? ஒரு வாட்டி அதுக்கு கீழேயும் போச்சு, போகாதெல்லாம் கிடையாது. அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பாங்க. இப்போ ஏன்னா அவங்க வந்துட்டு பெரிய லெவலில் அந்த கோல்டை வந்து வாங்கிட்டு கடன் கொடுப்பாங்க. அந்த நிறுவனம் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு 7000 ரூபா அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்படின்னா 7000 ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கு பாசிபிள் 90% கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வாங்கலாமா வேண்டாமா நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இங்கே வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிறவங்களுக்கு அதுக்கு அடுத்தது என்னன்னா, நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு 50% இதுக்கப்புறம் இறங்குனுச்சுன்னா 50% அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு பயமே கிடையாது ப்ரோ, இங்கேருந்து நான் 7000 ரூபாய்க்கு போனால் கூட, நான் ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், 7000 ரூபாய் போயிடும்லாம் நான் சொல்லலை, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இங்கேருந்து எனக்கு 7000 ரூபாய் போனாலும் வருத்தம் கிடையாது. நான் மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் 2 வருஷமோ 5 வருஷமோ நான் ஹோல்ட் பண்ண ரெடி அப்படின்னா தாராளமாக அதையும் வந்து பண்ணுங்க. நான் செபி அட்வைசர் கிடையாது, உங்கள் செபி அட்வைசர் வந்து கேட்டுட்டு பண்ணுங்க. இது என்னோட கருத்து தான். ஓகேங்களா? அந்த இதை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதனால வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணணும்னாலும் பண்ணுங்க, இல்லை பாதி பாதியாக 50-50 50-50 வாங்குறது ஒரு சேஃபஸ்ட் சைடு, அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சைடு. இல்லை மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறதும் ஒரு நல்ல சைடு. ஏன்னா இப்போ ஜனவரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு வந்துட்டு அது வந்து 9180 இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் போயிட்டு ஜனவரியில் வாங்கினா 7000 ரூபாய்க்கு கோல்டை இப்போ பேங்க்ல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதே 7000 ரூபாய்க்கு கடனே வந்து தருவான். ஓகேங்களா? அதில் கழிக்கிறது செய்கிறது அந்த எதுவுமே இல்லாமல் 7000 ரூபா வந்து உங்களுக்கு வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறாங்க, அந்த 2000 ரூபா கழிச்சது நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாய் கொண்டு போய் வச்சிங்கன்னா இன்றைக்கி 5 லட்ச ரூபா கோல்டு 5 லட்ச ரூபாயே கொடுத்துருவோம். புரியுதா உங்களுக்கு? அதுதான் நான் சொல்ல வரேன்.
நல்ல நிதி தான் விலை வந்து எப்படி சொல்கிறது, ரஷ்யா, உக்ரைனு, அமெரிக்கா இவங்க கையிலெல்லாம் இருக்குது. அவங்க வந்து என்னென்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நேற்று வந்துட்டு உக்ரைன் வந்துட்டு நாங்கள் இடத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கே ரஷ்யா போட்டுட்டு அடி வெளுத்தடிஞ்சிருக்காங்க. உக்ரைனில் வந்துட்டு நிறையா பாம்ஸ் வந்து குண்டுகளை வந்து பொழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எப்படி போகும்னு சொல்லி தெரியாது. ட்ரம்ப் சார் இன்னைக்கு சொல்கிறது வந்து நாளைக்கு வந்து அப்படியே நடத்துவாரா அப்படிங்கிறது தெரியாது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இறங்க இறங்க வந்து உங்களுக்கு 50-50% வந்து வாங்கிக்கிங்க, அவ்வளோதான். அதுதான் நான் சொல்லலாம். இந்த ப்ரைஸ் அந்த ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது. இப்போ 9,000 கட் பண்ணால் 9,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ $3,300 கட் பண்ணால் அதுக்கு கொஞ்சம் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் $3,270 ஓகேங்களா, ரேட் கட் கிடையாதுன்னு சொல்லும்போது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் அது அந்த ரேஞ்சை வந்து கட் பண்ணாதான் திரும்பி வந்து கீழே போகும். $3,300 கட் பண்ணாலும் உடனே இறங்கிருமானா அந்த $3,270 கீழே கட் ஆகி ஒரு 5 நிமிஷமாக ஒரு 1/4 மணி நேரமாக ட்ரேட் ஆனால் தான் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது யூஎஸ் மார்க்கெட்டில். சரிங்களா? நம்ம மார்க்கெட்டில் 9,000 இல்லைன்னா வந்துட்டு 8,950 கீழே ட்ரேட் ஆகி ஒரு 2 நாள் 3 நாள் அது மாதிரி இருந்தால் தான் வந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு போகுமாங்கிறது தெரியாது. இதெல்லாம் கட் பண்ணாதான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகும்னு சொல்லி சொல்ல முடியும். இது வந்து கட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போக்கி வந்துட்டு இதுதான். ஆனால் யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வந்ததுன்னா விலைவாசி சாரி கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுதான் இப்போக்கியான ரீசன். நீங்கள் கட்டாகுமான்னு கேட்குறீங்க, கட்டாகிறதுக்கான இந்த காரணம்லாம் நடந்ததுன்னா கட்டாகும், ரேட் இறங்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஒன்று வந்துட்டு யூஎஸ் வந்து ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு இந்த எப்படி சொல்கிறது சப்போர்ட் லெவலை வந்து உடைக்கணும். இது மாதிரி வந்து நடக்கணும். இல்லை ரஷ்யா உக்ரைன் போரை வந்து இன்றைக்கே முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து ரெண்டு பேரும் வந்து ரெண்டு நாடுகளும் சைன் போட்டு உக்ரைனில் இருக்க நாடுகள்லாம் கொண்டு போய் ரஷ்யாட்ட கொடுத்துட்டு சரண்டர் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் ஆகணும். ஓகேங்களா? ரெண்டு சைடு நாடுல இருந்து அது மாதிரி இருந்ததுன்னா இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நடந்ததுன்னா அதுவும் நடக்கும். ஓகேங்களா? 7,000க்கு கீழே போகுமா அப்படின்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து ஒரு 2,000 ரூபா இறங்கினாலும் எனக்கு பயம் கிடையாது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. 2,000 இறங்கிருமானா அது இறங்காது. இருந்தாலும் ஒரு என்னோட சேஃப்டிக்காக நான் சொல்கிறது வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ பேங்க்குகளே வந்துட்டு 7,000 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அதனால் ஹோப் your dream. நாளைக்கு ஐஎன்ஆர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போக்கி வரைக்கும் நாளைக்கு ஒரு 10 ரூபா வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் நைட்டு தான் சொல்ல முடியும் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. சுதா மேடம் நாளைக்கு தான் சொல்ல முடியும். நைட்டு வந்து ஒரு 10, 10:30க்கு மேலே வந்து 10 மணிக்கு மேலே வீடியோ பண்ணுறேன். அது எப்படி இருக்குங்கிறது யூஎஸ் மார்க்கெட்டாக ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரம் ட்ரேட் ஆனால் தான் தெரியுங்க. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.